வணக்கம். நம்ம ஓஷோவுக்கு பிரணாம். ஓஷோ வந்து தியானம் எவ்வளவு மனுஷ வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு ஓஷோ விளக்குகிறார். நான் ஒரு சின்ன ஓஷோ ஏன் முக்கியங்கிறதுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கேன். ஒரு பெற்ற தாய் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியில் படிச்சு பார்த்தேன். தன்னுடைய பெற்ற குழந்தையை, அதாவது ஒரு அவ- அவங்களுக்கு ஒரு நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ கடன் தொல்லையால் அவங்க வந்து ஓயாமல் ரொம்ப நெருக்கடி கொடுத்ததுனால வீட்டில் ஒரு துக்க ச- சம்பவம் நடந்தால் நமக்கு கொஞ்ச நாளைக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அந்த அந்த அம்மான்னு நான் எல்லா பெண் பெண்களையும் அம்மான்னு தான் கூடுவேன். ஆனால் இவங்களை எப்படி அம்மான்னு சொல்லணும்னு எனக்கே தோணலை. அந்த பொம்பளை வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போய் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கிணத்துல தூக்கி போட்டு வந்துட்டு, நீங்களே நினச்சி பாருங்கள், பெற்ற குழந்தைய அது எங்கம்மா கூட்டிகிட்டு போகிற என்னைய அப்படின்னு கேட்டிருக்கு. ஆனால் வாரம்மா அங்கே ஒரு இது ஏதோ எதையோ தேட போகிறேன்ட்டு கூப்பிட்டு போய் மனசார தூக்கி போட்டு வந்துட்டு போலீஸ் விசாரணையில் நான் தான் என் மகளை கிணத்துல தூக்கி போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, தியானம் எவ்வளோ மனுஷனுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து மனம் எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள். மனுஷனை மிருகம் மாதிரி செயல்பட்டாங்கன்னு நம்ம நிறைய ட்ரிப்பு குற்றம் சுமத்துறோம். ஆனால் மனுஷன் வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக மனுஷன் மட்டும்தான் நடக்க முடியும். நீங்கள் பெற்ற குட்டியோ ஏதோ ஒரு எந்த மிருகமாவது கொன்று போட்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு ஒட்டக சிவிங்கி ஒரு இதில் பார்த்தேன். அது தன் குட்டியை காப்பாற்றுறதுக்கு தோள் மீது அந்த முதுகு மீது அந்த குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு நாலஞ்சு சிங்கம் அதை சுற்றி சுற்றி வருது, அந்த குட்டியை எப்படியா தூக்கிட்டு போயிடணும் அப்படின்ட்டு. இது இந்த வந்து பாருங்கடா அப்படின்ன மாதிரி அந்த நா நா நாலஞ்சு சிங்கத்தையும் சமாளிக்கு வந்து பாருன்னு காலிட்டு ஒத்துது, தலையை வச்சு அடிக்க போது அது தன்னை குட்டியை காப்பாற்றுறதுக்கு இவ்வளவு முயற்சி எடுத்து அதோட சண்டை போடுது. இன்னொரு வீடியோவில் ஒரு மானும் மான் குட்டியும் ஒரு ஆற்றை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது குட்டி முதல்ல குதித்து ஆற்றை கடக்கிறதுக்கு வேகமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே கிடந்த முதல்ல இது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நம்ம இது ஏதோ கற்பனை கதை இல்லை. அந்த குட்டியை காப்பாற்றுறதுக்கு அந்த முதல்ல அந்த குட்டியை நோக்கி போகிறதுக்கு இந்த தாய் மான் வந்து டக்கா சடனாக குதித்து அது முன்னால் போய் அந்த அந்த முதலைக்கு இரையாயிருது. இதெல்லாம் பார்க்கும்போது மிருகங்கள் வந்து தன் தனி இனத்தின் தன் குட்டிக்காக உயிரையே கொடுக்கு. ஆனால் மனுஷ மனம் எப்படி இயங்குது பற்றிலாம், மனுஷனுக்கு மட்டும்தான் இறைவன் ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறார். ஓஷோ வந்து இந்த சுதந்திரத்தை பற்றி நிறைய பேசியிருக்கார். ஃப்ரீடம், சுதந்திரம், அதுதான் எல்லாத்தையும் முக்கியம் அப்படிங்கிறார். எல்லாத்துலேயோட இந்த சுதந்திரம் தான் ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு. நீ யாருக்காக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் முதல்ல சுதந்திரம் கொடுக்கணும். நீங்கள் அவ அவங்கள அடக்கி வைக்கணும்னு நினைக்கக்கூடாது. இது எதுக்கு சொ சொல்ல வரேன்னா, அந்த மனம் வந்து அந்த பொம்பளை மேலே அவ்வளோ குற்றம் சுமத்தினாலும் அந்த அது அந்த கடன்லேருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மனம்தான் அதுக்கு யோசனை கொடுக்கு. நீ இப்படி ஒன்று பண்ணேன்னா உனக்கு வர மாட்டாங்கன்னு. அப்போ அது மனம்தான் ஏங்குது அப்படி இப்படிலாம் தப்பு பண்ணதுக்கு. மனம் வந்து தற்கொலைக்கு கூட மனம்தான் தூண்டுது. நீ செத்துடலாம், செத்துரு, இவ்வளோ கடனை வச்சுட்டு சமாளிக்க முடியாது, இனிமேல் நீ உயிர் வாழறதுக்கு லாய்க்கில்லை அப்படின்ட்டு. இதுக்கு தான் தியானம் வந்து மனுஷன் வந்து தன்னை அறிதல், இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ எல்லாருமே கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கும். இப்போ நிறைய தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க, நிறைய ஒரு வள்ளலார் இப்படி சொல்லியிருக்கார், மூலவர் இப்படி சொல்லியிருக்கார், சித்தர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க எதுக்கு ஆட்களை பயங்காட்டி கர்ம வினை உன்னை பின்தொடரும், நீ கர்மம் செஞ்சால் அடுத்த அடுத்த பிறவிலையும் இந்த துன்பப்படுவாய், இல்லைன்னா நல்ல வேலைகள் செஞ்சால் இவன் ரா பெரிய பெரிய பணக்கார வீட்டில் பிறகு பணம்லாம் இருந்து இவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்க, பணம் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாங்கிற மாதிரி பேசுகிறாங்களா, இல்லை ஆளுகளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்காங்க. அதாவது இப்படி பண்ணால் கடவுள் கடவுளை நீ பார்த்துடலாம், கருணையோடு ஏறு, தியா இது அன்னதானம் பண்ண கடவுள், இதெல்லாம் பொய்யுங்க. இதெல்லாம் அப்படி ஒன்றும் நடக்கவே செய்யாது. உங்களுக்கு கடவுளை அந்த கடவுளை ஒரு மனுஷன் மாதிரி இவங்க ஒரு ஆண் உருவமாகவோ, உன்னை போல் ஒரு ஆண் உருவமாகவோ பெண் உருவமாகவோ பா நினச்சி கற்பனை பண்ணி பேசுன மாதிரி தான் தெரியுது. இவங்களுக்கே முதல்ல ஞானம் கிடையாது. ஞானம் இருக்கவங்கெல்லாம் இப்படி பேச மாட்டாங்க. இது ஏதோ ஆசையை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி ஆசை. இந்த மற்ற கோயில்கள்லாம் கோயில்லையோ இல்லை சர்ச்சிலேயோ மஸ்ஜித்லேயோ நீ கடவுளுக்கு இத்தனை பெரு இத்தனை பர்சன்ட் கொடுத்தா உனக்கு நூறு மடங்காக கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி கடவுள் ஆசையை காட்டுறாங்க. இல்லைன்னா த என்ன ஒன்று நீ இப்படிலாம் தப்பு பண்ணேன்னா தண்டனை கொடுப்பாங்க, அதாவது தண்டிப்பார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை அல்லது தண்டனை, இந்த ரெண்டும் கொடுக்குற மாதிரி தான் இவங்க போதனையே ஃபுல்லாக இருக்குது. அதாவது இவங்க வாழணும், இவங்க வாழறதுக்கு என்னெல்லாம் உங்களை ஏமாற்ற முடியுமோ ஏமாத்துறாங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, எனக்கு சுகம் இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனால் டாக்டர் என்ன சொல்லுதாரு? அவர் ஒரு ஸ்பை வச்சுருப்பார் பார்த்துட்டுங்க. ஒவ்வொரு டா ஒரு ஆஸ்பத்திரிலையும் எனக்கே இது நடந்தது. ஒரு இதயத்துக்காண்டி செக் பண்ணும்போது அவருடைய டிரைவர் வந்து என்கிட்ட அன்பாக பேசுகிற மாதிரி பேசிட்டு, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளோ அப்படின்னு பையன் விசாரிக்கார். இது வந்து நான் ஒரு வசதியானவனோ இல்லை ஒரு ரொம்ப பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் அதனுடைய ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்குது. அது இல்லாத நோயெல்லாம் பிறகு அந்த ஆளுக்கு வந்துடுது. இல்லை இவன்கிட்ட ஒன்றும் தேராது அப்படின்னா இருக்கிற ரெண்டு மாத்திரை கொடுத்துட்டு போயிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க. எந்த ஒரு டாக்டரும் நீங்கள் சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு விரும்புகிறதே கிடையாது. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்டரும் ஒரு நோயின்னு போனீங்கன்னா உங்கள் வசதியை பொறுத்து, நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. அதே வசதி இல்லை இவன்கிட்ட நிறையா நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா உங்களுக்கு இல்லாத செக்கப்பெல்லாம் பண்ண சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இது வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சம்பாத்தியம் பண்ணதுக்காக வேண்டி வழி. ஓசோ வந்து ஒரு சின்ன கதையை சொல்லுவார். அதாவது ஒரு பெரிய பார்ட்டி ஒருத்தன் கொடுக்கான், அந்த அவங்க ஃப்ரெண்டை எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு நல்ல பெரிய ஹோட்டலில் நல்ல செலவு பண்ணி கொடுக்கான். அப்போ அந்த ஹோட்டல்காரர் சொல்லுவார், நீங்கள்லாம் உன் மனைவியோடு சேர்ந்து சொல்லுதார், மனைவிட்ட சொல்லுதாரு, இதே மாதிரி நிறைய கஸ்டமர்லாம் வந்தால் நம்ம சீக்கிரம் முன்னேறலாம், அதுக்கு ஆண்டவனை நீ வேண்டிக்க அப்படின்னு. அப்போ அவங்க காதில் விழுந்துட்டு அப்போ சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் பிஸ்னஸும் நல்லா நடக்கிறதுக்கு நீங்களும் கடவுளை வேண்டிக்கிடுங்க அப்படின்னு அந்த ஆளுங்க வந்தவங்க சொல்கிறாங்க. அந்த பார்ட்டி கொடுத்த ஆள் சொல்கிறார், எங்கள் எங்கள் பிஸ்னஸும் நல்லா ஓகோன்னு இருக்கிறதுக்கு நீங்கள் கடவுளை வேண்டிக்கிடுங்க. அப்போ அவர் கேட்காரு, சரி நாங்கள் வேண்டிக்கிடுதுன்ட்டு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னா, நாங்கள் அமரர் ஊர்தி ஊர்தி வச்சுருக்கோம், அது நல்லா ஓடுறதுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிடுங்க. எல்லோரும் மனுஷன் வந்து சுயநலமாகவே சிந்திக்கான். எவன் செத்தாலும் சரி எவன் இருந்தாலும் சரி நம்ம வாழணும் அப்படின்ட்டு. நிறைய ஆன்மீகவாதிகளே பணம் வந்துடுங்காங்க. மூன்றாவது கண் திறந்தா, கண் திறந்த உடனே அவனுக்கு அவ்வளோ பக இருட்டிலே வெளிச்சமாக தெரியும் அப்படிங்காங்க. மூன்றாவது கண்ணுடைய தன்மையே அவங்களுக்கு என்னன்னு தெரியாமல் எதையோ சொல்கிறாங்க. நாமளும் அதையும் நிறைய பேர் விரும்பி கேட்காங்க. அது எப்படின்னே புரிய மாட்டேங்குது. உண்மைக்கு புறம்பானதை இவங்களுக்கு போதிக்கிறதுக்கு யார் தைரியம் கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம தியானம் தியானத்தின் தன்மை இதெல்லாம் எதுக்காக வேண்டி சொல்ல வரேன்னா, உங்கள் மனசு இப்படி பாடாப்படுத்துது, அலைய வைக்கி. தியானம் தியானத்துக்கு கை கூட்டினவங்க எங்கேயும் போக வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம். நம்ம உங்கள் வீடுலேயே நீங்கள் உண்மையான தியானம் தியானத்தை அடைந்து விட்டாலே ஒரு அமைதி வந்துடும். நீங்கள் கடவுளை தேடி எங்கேயும் அலையாண்டாம், கடவுள் நமக்குள்ளே தான் இருக்கார் அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவீங்க. இதில் நிறைய விஷயங்கள் வந்து ஓசோ வந்து நமக்கு சொல்லியிருக்கார், தியானங்கள்லாம் சொல்லியிருக்கார். நான் உங்களுக்கு இந்த குண்டலினி தியானத்தை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்கள் இதை கடைபிடிச்சிங்கன்னா அங்கே நிச்சயமாக அந்த குண்டலினி ஏற சக்தி ஏறுறதை உணர முடியும். நம்ம உடம்புல எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஏழு சக்கரம் தான் இயக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. மூலாதாரம், சுவாஸ்திதானம், மணிபூரகம், அநாகரகம், விசுத்தி, ஆக்னா, துரியம் அல்லது சகஸ்காரம். இந்த ஆறு சக்கரங்கள் இயங்கினா அந்த குண்டலினி தியானம் வந்து உங்களுக்கு பெருவுதவியாக இருக்கும். இந்த குண்டலினி தியானம் வந்து எப்படி பண்ணணும்னா ஒரு நாலு கட்டங்களாக பண்ணணும். முதலாவது பதினஞ்சு நிமிஷம். இது நாங்கள் நீங்கள் காலையிலேயே காலையில் பண்ணால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மலம் மலம் சிறுநீர் எல்லாம் கழித்து விட்டு குளித்து விட்டு நல்லா சுத்தமாக வந்து ஒரு நாலு கட்டங்களாக நடக்கும். முதல் பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் கையை காலெல்லாம் நல்லா ஆட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கையெல்லாம் நல்லா ஆட்டி ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கொஞ்ச நேரம் உடம்பெல்லாம் அசைச்சு நல்லா ஆட்டிக்கிட்டே இருங்க. ஆட்டிக்கும்போது ஒரு சின்ன கற்பனையாகவே பண்ணிக்கிடுங்க. உங்கள் உடம்புலேருந்து தரை வழியாக கால் வழியாக மேலே சக்தி ஏறுற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை இதில் தான் முதல்ல ஆரம்பிக்கணும். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டி சொல்லுதேன். ஆரம்பிக்கும் போது அந்த சக்தி மேல் நோக்கி ஏறும். ஏறுறதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணரலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு அடுத்த பதினஞ்சு நிமிஷம் வந்து தன்னை நீங்கள் கொஞ்சம் சாட்சி தன்மையோடு உங்கள் உடம்பை உங்கள் மனசை கவனிக்க ஆரம்பிச்சிடலாம். அது ஆ ஆடுறது ஆடிக்கிட்டே இருக்கணும். அது தன்னாலேயே கொஞ்சம் அந்த ரிதம்த்தில் அப்படியே ஆடட்டுன்னு விட்டுறணும். அடுத்து ஆடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து கண்ணு மூடின மாதிரியே இருக்கட்டும். அடுத்த பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் கண்ணை மூடி உட்காரன்னா உட்காந்துக்கிடுங்க, இல்லை அப்படின்னா நட்டமாக நிற்கணுன்னா நட்டமாகவே நின்றுக்கிடுங்க. கண்ணை மூடி அப்படியே அமைதியாக இருங்க. உங்கள் ம உடம்புல ஓடுற உணர்வுகள் எண்ணங்களை கொஞ்சம் கவனிங்க. அது கொஞ்சம் அமைதி, அந்த இவ்வளோ நேரம் இது ரொம்ப ஆடுனதுனால அமைதிக்கு திரும்பும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சக்தி மேலே நோக்கி ஏறுறது தெரியும். அடுத்து வந்து அடுத்த பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ப நேராக படுத்துடலாம். கீழே படுத்திங்கன்னா தூங்கிடக்கூடாது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து தூங்கிடக்கூடாது. பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ரொம்ப அமைதியாக உங்கள் எண்ண ஓட்டங்களையும் உங்கள் உணர்வுகளையும் கொஞ்சம் கவனிச்சவாறே இருந்தால் உங்கள் சக்தி மேல் நோக்கி ஏறுறதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர முடியும். இது உடனே உடனே உணர முடியாது. ஒரு குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது செய்யணும். டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் இதை ஒதுக்கி செஞ்சிங்கன்னா இந்த தியானம் மேலே ஏறுறது தெரியும். மற்றவங்கள மாதிரி மூன்றாவது கண் திறந்தால் அது சாதிச்சிடலாம் இது சாதிச்சிடலான்லாம் கிடையாது. மூன்றாவது கண்ணுடைய தன்மை வந்து துளை துளை உணர்தல், துளையிலிருந்து உங்களை யாராவது நினைக்குமோ அறிதல். அது ஒரு துடிப்பு தான். அதாவது உங்களை யாரும் நினச்சாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா அது வந்து முன்னக்கூட்டியே ஒரு உணர்தல் மாதிரி வெளிப்படுத்தும். அது துடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களை வேண்டியவங்களை பார்க்கணும், இல்லைன்னா உங்கள் தொழில் மூலமாக எதுவும் சந்திக்கணும் அப்படின்னாலும் அது முன்னக்கூட்டியே உங்களுக்கு செயல்படும். இந்த நான் கடைசி சக்கரம் ஏழாவது சகஸ்கராவுக்கு போயிட்டுன்னா நீங்கள் ஒரு மிகுந்த ஒரு ஆனந்தத்தில் இருக்கிறத உணர்வீங்க. ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறத உணர்வீங்க. இதுவும் வந்து காலப்போக்கில் அது ஒரு கொஞ்ச நேரம் தான் நிற்கும், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நிற்கும். நிற்க நின்ன பிறகு அது இந்த சக்தி கீழ் நோக்கியோ இல்லை மேல் நோக்கியோ வெளியே போயிடும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்கவங்க வந்து ரொம்ப இறுக்கமாக உணர்வாங்க. இது பயப்படாண்டாம், இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு ஒரு அமைதி தன்னாலேயே திரும்பிடும், தன்னாலேயே வந்துடும். இது இந்த ஏற்ற இறக்கம் கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் செய்யும். இதையும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இதில் இந்த தியானம் உங்களுக்கு ஒத்து வருது அப்படின்னா ஒரு மூணு மாதத்தில் ஏதாவது மாற்றம் தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லது விட்டுருங்க. இல்லை வேறு தியானங்கள் இருக்குது, அதுக்கு நிறைய தியானங்கள் முறைகள் இருக்குது, அதை நீங்கள் செய்யலாம். இந்த தியானம் வந்து முக்கியமானது இதுதான். இந்த ஒரு கதைகள்லாம் சொல்கிறது என்னென்னா, இந்த மனம் வந்து உங்களெல்லாம் எப்படி பாடாப்படுத்தி எடுக்கு அப்படிங்கிறது தான். இது நீங்கள் தியானத்தில் வந்துட்டிங்கன்னா உங்கள் மனசு வந்து அமைதியாயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் மனசை இயக்கலாம், இல்லைன்னா மனம் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் முக்கியமான இதில் அம்சம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க, தியானம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓசோ அவர்கள் வந்து நூற்றுக்கணக்கான தியானங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இது ஒரு முக்கியமான தியானமாக கருதப்படுகிறது. நான் இதில் அனுபவம் அனுபவித்து மூன்றாவது கண் திறந்து சகரச வரை சென்றதால் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு கற்பனையே, இந்த கற்பனையாக மூன்றாவது கண் திறந்துட்டுனா அது நடந்துடும் இது நடந்துட்டாலும் கற்பனை எல்லாம் பண்ண வேண்டாம். இது ஒரு தியானத்தின் ஒரு வழி. இதையும் தாண்டி அமைதியான முறைக்கு நிறைய வழிகள் இருக்குது, அதை பின்னர் பார்ப்போம். நன்றி.